அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய பர்ஸில் எப்போதும் பணம் குறையாமல் இருக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய வருமானத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்கக்கூடிய, நம்முடைய கையில் எப்போதுமே பணம் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிறிய அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஐந்து நிமிடம் செலவு செய்து இந்த அமலை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய பலன்கள் நமக்கு வருடம் முழுவதும் இருக்கும். அந்த ஒரு அமலானது அல்லாஹினுடைய சிறந்த மூன்று திருநாமங்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் இரண்டு ஏலக்காய் ஒரு கிராம்பை நம்ம எடுத்து வச்சுக்கணும். முதல் ஏலக்காயில் யா சமது யா அல்லாஹ் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை ஓதி ஊதி வச்சுக்கணும். இரண்டாவது ஒரு கிராம்பை எடுத்து அதில் யா ரஸாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு இருபத்தி ஓரு முறை ஓதி ஊதி அதை வச்சுக்கணும். மூன்றாவது ஏலக்காயில் யா முகுனி யா அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை இருபத்தி ஓரு முறை ஓதி ஊதி அதை வச்சுக்கணும். இந்த இரண்டு ஏலக்காய் ஒரு கிராம்பு இதில் ஒவ்வொன்றிலையுமே இருபத்தி ஓரு முறை ஓதி ஊதி இருக்கணும். இந்த மூன்று பொருளையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு சின்ன பேப்பர்லேயோ ஏதாவது ஒரு துணிலேயோ நீங்கள் முடிஞ்சு உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய அந்த பர்ஸில் பணத்தை குறையாமல் எப்போதும் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் நீங்கள் செய்கிற தொழில்லையோ அல்லது ஒரு வேலையிலையோ அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் எப்போதுமே உங்கள் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய அமல் தான். ஆனால் இதனுடைய பலன்கள் வருடம் முழுவதும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே பரக்கத்தை குறையாமல் நிறைவாக அல்லாஹ் தாலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.